தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதியாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்கள் குரலுக்காக நாடாளுமன்றத்தில் குரல் கொடுக்க மாட்டேன்னு
இல்ல இல்ல,
இபிஎஸ் தெரிவிச்சிருக்காங்க.
நாங்க இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில இருக்கக்கூடிய அத்தனை எம்பிக்களும் தொடர்ந்து தமிழ்நாட்டின் பிரச்சனைகள், தமிழ் மக்களின் பிரச்சனைகள், தமிழ்நாட்டுக்காக அங்கே போராடி கொண்டு இருக்கிறோம், குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆனா கூட்டணியிலேயே இருந்துட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருப்பது இன்னைக்கு இத்தனை வருஷமா வந்து மக்களுடைய பிரச்சனையை பத்தி கவலையே படாத முன்னாள் முதலமைச்சராக இருந்த EPS அவர்கள் தான். இத்தனை நாள் வந்து மக்களுடைய எந்த பிரச்சனைக்கும் அவர் குரல் கொடுத்ததில்லை. இப்ப திடீர்னு வந்து விமர்சனங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார். நான் கேட்கிற ராஜ்யசபால அவங்களோட எம்பிஸ் இருக்காங்க, என்ன பேசியிருக்காங்க? அதிமுகல என்ன பேசியிருக்காங்க? இது வரைக்கும் தமிழ்நாட்டு பிரச்சனைக்காக ஏதாவது போராடி இருக்காங்களா? ஏதாவது கேட்டிருக்காங்களா? சிஏ கூட சப்போர்ட் பண்ணவங்க தான் அவங்க. அதனால அவங்களுக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தையோ இல்லை என்றால் எங்களுடைய கூட்டணி கட்சிகளையோ விமர்சனம் செய்வதற்கு எந்த அருகதையும் கிடையாது. நன்றி.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதியாக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்கள் குரலுக்காக நாடாளுமன்றத்தில் குரல் கொடுக்க மாட்டேன்னு
இல்ல இல்ல,
இபிஎஸ் தெரிவிச்சிருக்காங்க.
நாங்க இப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில இருக்கக்கூடிய அத்தனை எம்பிக்களும் தொடர்ந்து தமிழ்நாட்டின் பிரச்சனைகள், தமிழ் மக்களின் பிரச்சனைகள், தமிழ்நாட்டுக்காக அங்கே போராடி கொண்டு இருக்கிறோம், குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆனா கூட்டணியிலேயே இருந்துட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருப்பது இன்னைக்கு இத்தனை வருஷமா வந்து மக்களுடைய பிரச்சனையை பத்தி கவலையே படாத முன்னாள் முதலமைச்சராக இருந்த EPS அவர்கள் தான். இத்தனை நாள் வந்து மக்களுடைய எந்த பிரச்சனைக்கும் அவர் குரல் கொடுத்ததில்லை. இப்ப திடீர்னு வந்து விமர்சனங்களை வைத்துக் கொண்டிருக்கிறார். நான் கேட்கிற ராஜ்யசபால அவங்களோட எம்பிஸ் இருக்காங்க, என்ன பேசியிருக்காங்க? அதிமுகல என்ன பேசியிருக்காங்க? இது வரைக்கும் தமிழ்நாட்டு பிரச்சனைக்காக ஏதாவது போராடி இருக்காங்களா? ஏதாவது கேட்டிருக்காங்களா? சிஏ கூட சப்போர்ட் பண்ணவங்க தான் அவங்க. அதனால அவங்களுக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தையோ இல்லை என்றால் எங்களுடைய கூட்டணி கட்சிகளையோ விமர்சனம் செய்வதற்கு எந்த அருகதையும் கிடையாது. நன்றி.